வணக்கம். Cine Cine Mini Mini Anna Ben, Anna Ben அப்படின்னு ஒன்று அப்படி மனசுக்குள்ளே அண்ணா பென்னா ஒரு திரைப்பட நடிகையினுடைய பேர். படங்களை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு தெரியும், இல்லைன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றக்காக தான். கொட்டுக்காளி திரைப்படம் இப்போ பார்த்தீங்களா, அந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகி Anna Ben. அப்படி கொட்டுக்காளின்றது ஒரு மாறுபட்ட திரைப்படம். PS Vinothraj அவர் இயக்கிய திரைப்படம். Very different film. யூஸ்வலாக தமிழ்நாட்டில் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படங்கள் இருக்குல்ல, அந்த திரைப்பட பாணியில் எடுக்கப்பட்ட திரைப்படம் அல்ல, மிகவும் வித்தியாசமான ஒரு படம் அப்படின்றதான் உண்மை. அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பேய் பிடிச்ச ஒரு பொண்ணு அப்படின்ற பேட்டர்னில் வந்து அந்த கதாபாத்திரத்தை கொண்டு வந்து சூரியனுடைய முறை பொண்ணு பேய் பிடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஆகி ஒரு மந்திரவாதிகிட்ட கொண்டு போய் அப்படியே அந்த பேயை விரட்டணும் அப்படின்றக்காக ஒரு ஷேர் ஆட்டோவில் உட்கார வச்சு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படி வச்சுங்களேன், சூரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அந்த பெண்ணு அந்த பெண்ணோட குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாமே ஒரு ஷேர் ஆட்டோ, ஒரு 2 டூ வீலர், இதில் வந்து அப்படியே ஒரு கிராமத்தினுடைய இருக்கக்கூடிய ஒத்தையடி பாதைகளில் பயணம் செய்து எப்படி வந்து அந்த மந்திரவாதி இருக்கக்கூடிய இடம் வரை செல்கிறார்கள் அப்படின்றதான் இந்த படம் ஃபுல்லாகவே. எப்படின்னா படம் ஃபுல்லாக டைலாகே கிடையாது. அந்த பொண்ணு அமைதியாக ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக உட்காந்துட்டு வர்றது தான். என்ன அப்படின்னா, கல்லூரியில் படிக்க போகிற இடத்துல ஒரு இளைஞனுக்கும் அதுக்கும் காதல் வந்து அப்படின்ற மாதிரி ஆகி இவ வந்து அதுக்கு பேய் பிடிச்சாச்சுன்ற மாதிரி ஆகி அந்த பேயை விரட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை எப்படியாவது சூரிய அடையணும் அப்படின்றதான் நோக்கம். இப்போ இந்த பேட்டர்னில் வந்து ஒரு மேட்டர் எடுத்து கொண்டு போகிறாங்க. அந்த காதல் காட்சி அதெல்லாம் வந்து படத்தில் எதுவுமே காமிக்க மாட்டாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி போகும்போது இந்த பேயை விரட்டுவதற்காக அழைத்து செல்லக்கூடிய பெண் இருக்காங்களே, அதான் Anna Ben அப்படின்னு படம் ஃபுல்லாகவே அமைதியாக உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சுற்றி இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள்லாம் எல்லாமே பேசுவாங்க, இந்த பொண்ணு மட்டும் எதுவுமே பேசாது, அமைதியாக உட்காந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி படம் முடிகிறதுக்கு முன்னாடி கிளைமேக்ஸ் லீடுன்றோம்ல, அப்போ ஒரே ஒரு வரி அவங்க அம்மாட்ட பேசும். அதான் டோட்டல் ஃபிலிம்லேயே. அது Anna Ben இதில் நடிக்குது அப்படின்னு வரும்போதே நான் அந்த படத்தை பார்த்தது காரணம், Anna Ben சூரிய நடிக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், Anna Ben மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதை மதிப்பு உண்டு. அதனால் Anna Ben நடிக்குது அப்படின்போது மிகச்சிறந்த நடிகை. நான் மலையாள திரைப்படங்களில் அண்ணா பெண்ணுடைய நடிப்பெல்லாம் பார்த்து அண்ணா பெண்ணுடைய ரசிகன் கூட என்னை சொல்லலாம். அதனால் அந்த பொண்ணு நடிக்குது அப்படின்போதே நிச்சயமாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நடிப்பு அந்த பொண்ணுக்கிட்டேருந்து வரும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்றது ஒன்று. இந்த இடத்துல எப்படின்னா, கொட்டுக்காளி திரைப்படத்தை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்றது தெரியல. இருந்தால் கூட அந்த திரைப்படத்தில் நீங்கள் பார்த்த அந்த பெண் கதாநாயகி இருக்காங்களா, அவங்க தான் Anna Ben. அந்த அண்ணா பெண்ணை பற்றி உங்கள்கிட்ட கொஞ்சம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிறேன். அவங்களுடைய Anna Ben இருக்காங்களே, அவங்களுடைய அப்பா வந்து பென்னி பி நாயர் அம்பலம் அப்படின்ற பேரில் வந்து கேரளத்தில் பட உலகில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற திரைக்கதை ஆசிரியர், story writer. He was a writer, he's a writer. அவர் நிறைய வந்து கதைகள் எழுதுவர், திரைக்கதை அமைப்பவர்.
பென்னி பி நாயர் அம்பலம் அப்படின்னாலே கேரளத்தில் வந்து எல்லாருக்குமே தெரியும், பட உலகில் இருப்பவர்களுக்கு. அவர் வந்து திரைக்கதை அமைத்த பல திரைப்படங்களை பார்த்து அவருடைய திறமையை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன், வியந்திருக்கிறேன். அவரை மதிப்புடனும் மரியாதையுடனும் நான் பார்த்திருக்கிறேன். அவர் திரைக்கதை எழுதிய பல திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படங்கள். அந்த பென்னி பி நாயர் அம்பலத்தின் மகள்தான் இந்த Anna Ben அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த Anna Ben வந்து பல வருடங்களுக்கு முன்னால் கும்பலங்கி நைட்ஸ் அப்படின்னு ஒரு படம், அது பெரிய அளவில் கேரளத்தில் பேசப்பட்ட ஒரு திரைப்படம், வெரி டிஃப்ரெண்ட் மூவி. அந்த படத்தினுடைய கதை கருவை யாருமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு கதைக்கரு கும்பலங்கி நைட்ஸ். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எதிர்மறை கதாபாத்திரத்தில் வில்லனாக ஃபகத் ஃபாசில் நடித்து கலக்கி இருப்பார். அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் Anna Ben. அப்படியே அந்த படம் வரும்போது அந்த படம் நல்ல மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படத்தில் நடித்தவர்களை எந்த அளவுக்கு பாராட்டினார்களோ, அந்த படத்தில் வில்லனாக நடித்த எதிர்மறை கதாபாத்திரத்தில் நடித்த ஃபகத் ஃபாசிலை எந்த அளவுக்கு புகழ்ந்தார்களோ அந்த அளவிற்கு பாராட்டும் புகழும் அண்ணா பென்னுக்கும் கிடைத்தது அந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக. அந்த திரைப்படத்திற்கு பிறகு அந்த படம் வந்து நல்லா ஓடிருச்சு. நல்லா ஓடின பிறகு கேரளத்தில் இன்னும் ஒரு படம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த படம் என்னென்னா ஹெலன். அந்த ஹெலன்ற திரைப்படத்தில் லால் இருக்கார்ல நடிகர், லாலுடைய மகளாக Anna Ben நடித்திருந்தார். அது ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ், மிகப்பெரிய ஒரு வர்த்தக நிறுவனங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து கட்டிட வளாகம், அதில் வந்து இவங்க வந்து ஒரு மாமிசங்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு கடை அந்த இதில் இருக்கும். அதுக்குள்ளே அந்த பொண்ணு மாட்டிக்கிறோம். அவங்க கதவெல்லாம் மூடிட்டு பூட்டிட்டு போயிடுவாங்க. பூட்டிட்டு போன பிறகு மறுநாள்லாம் ஹாலிடே. அந்த ஏசி இருக்கக்கூடிய குளிர்சாதன அந்த மிஷின்லாம் இருக்கக்கூடிய எந்திரங்கள் இருக்கக்கூடிய அறைக்குள் மாட்டிக்கொண்டு அந்த கதாநாயகி, அந்த பெண் எப்படி அவதிப்படுகிறாள், எந்த அளவிற்கு வாழ்க்கை உயிரை தக்க வைப்பதற்கு போராடுகிறாள், அந்த இடத்தை விட்டு அவள் வந்து மீறி வெளியே வர முடிந்ததா, அவளை கண்டுபிடித்தார்களா அப்படின்றதா அந்த ஹெலன் கதாபாத்திரத்தில் நடித்தவர் Anna Ben. மிகச்சிறந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தை பார்க்கும்போதே நான் வந்து ஆச்சரியப்பட்டேன், என்னையா இது, இப்படியெல்லாம் ஒரு கதையை வச்சு படத்தை பண்ண முடியுமா? அண்ணா பெண்ணுக்கு வந்து அந்த இதில் வந்து மிகச்சிறந்த ஒரு பெயர் கிடைத்தது. அதுக்கு பிறகு இன்னொரு Anna Ben நடித்த இன்னொரு மிகச்சிறந்த படம் கப்பேலான்னு ஒரு படம், அருமையான படம். அந்த படம் அது எப்படின்னு தெரியல, அந்த தெரிஞ்சோ தெரியாமலோ Anna Ben நடித்த எல்லா படத்தையுமே நான் பார்த்துருக்கேன். அது எப்படின்னே தெரியல, அதை தெரிஞ்சின்றது சொல்ல முடியாது, நான் பார்த்துருக்கேன். படம் பார்க்கும்போது அதில் Anna Ben கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியம். நான் ஒரு நாள் அதை ஆச்சரியப்பட்டேன், என்ன Anna Ben நடித்த எல்லா படத்தையுமே நம்ம பார்த்துருக்கோமே அப்படின்னு. அந்த கப்பேலான்ற படம் கூட அதே மாதிரி தான். கப்பேலான்ற படத்தில் அப்படியே ஒரு இளைஞனை நம்பி வீட்டை விட்டு கிளம்பி போன ஒரு பொண்ணு, அந்த இளைஞன் அயோக்கியன், அயோக்கியன்றதை தெரிஞ்சு மறுபடி அவனுடைய அந்த ஆபத்தான பிடின்னு இருக்குல்ல, அதிலிருந்து விலகி விடுதலையாகி எப்படி பாதுகாப்பாக தன்னுடைய வீட்டிற்கு வந்து சேருகிறாள்ன்றதான். முழுக்க முழுக்க lady orient subject, heroine orient subject, கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள இது. Anna Ben வந்து மிகச்சிறந்த பெர்ஃபார்மராக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த கதாபாத்திரமே நிற்கும். அந்த கதாபாத்திரமாகவே Anna Ben வாழ்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே இப்படியெல்லாம் இயல்பாக இருக்க முடியுமா? கொஞ்சம் கூட சினிமாத்தனமே இல்லாமல் ஏதோ நம்ம வீட்டில் இருக்க ஒரு பொண்ணு இதே மாதிரி எவனோ ஒருத்தனை நம்பி அப்படியே போய் போன இடத்துல வந்து எதிர்பாராத பல திருப்பங்கள்லாம் உண்டாகி எந்த சேதமும் உண்டாகாமல் வீட்டுக்கு எப்படி திரும்பி வந்து சேருது அப்படின்றத கண் முன்னாடி அந்த பொண்ணு கொண்டு வந்து அப்படியே அந்த கேரக்டர் நின்றுச்சே, Anna Ben அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருந்தார் அப்படின்றதான் உண்மை. அதுக்கு பிறகு நைட் டிரைவ்னு ஒரு படம், அதுவும் இதேமாதிரி ஃபுல் நைட்லேயே நடக்கிற படம், அருமையானது, ரோட் மூவி அது. அதில் Anna Ben தான் கதாநாயகி. இதனால் அது பிறகு நீங்கள் இது பார்த்தீங்களா, இந்த நம்ம நீங்களாம் பார்த்துருக்க படம் அப்படின்னு சொல்லி வர்றதுன்னா கல்கி 2898 AD, அதில் Anna Ben அப்படியே சாகச காட்சிகள் ஃபைட்டெல்லாம் இருக்குல்லையா அண்ணாபெனுக்கு. Anna Ben எந்த அளவுக்கு அப்படி ஒரு 3/4 ஃபிலிம் வந்தோடனே அண்ணாபெனுடைய கேரக்டர் வரும், வந்து அந்த அளவுக்கு சண்டை காட்சிகள்லாம் இருக்கும். அந்த சாகசங்கள் புரிந்து அப்படின்றதெல்லாம் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பாங்க ஆக்சுவலாக அந்த இதில். அப்படியே இப்படி யோசிச்சு பார்க்கும்போது, அதாவது கொட்டுக்காளி திரைப்படத்தில் அண்ணா பெண்ணை வந்து ஒரு மாறுபட்ட கதாபாத்திரத்தில் பார்க்கும்போது எனக்கு அவரை பற்றிய சிந்தனைகள் மனசுக்குள்ளே அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்படின்போது அப்போ மிகப்பெரிய ஒரு கதாசிரியரின் மகளாக இருக்கக்கூடிய Anna Ben எப்படி தான் நடித்த படங்களில் தன்னுடைய கதாபாத்திரங்களுக்கு அருமையாக உயிர் தந்திருக்கிறார் அப்படின்னு. அதில் வந்து பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கேரள மாநில அரசாங்கத்தினுடைய சிறந்த நடிகைக்கான விருதுகளை 2 முறை Anna Ben பெற்றிருக்கிறார். அது ஒரு விருது வந்து அவங்களுக்கு ஆக்சுவலாக கிடைத்தது ஹெலன் திரைப்படத்தில் நடித்ததற்காக நடுவர் விருது, ஜூரி விருது, சிறந்த நடிகைக்கான விருது கேரள மாநில அரசாங்கத்தினுடைய விருது கிடைத்தது. அதுக்கு பிறகு கப்பேலா திரைப்படத்திற்காக நடித்ததற்காக, அந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான விருதை Anna Ben பெற்றார் அப்படின்னு. அப்போ கேரள மாநில அரசாங்கத்தினுடைய விருதை 2 முறை ஒரு நடிகை பெற்றிருக்கிறார் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் வந்து ஒரு அருமையான நடிகையான Anna Ben Kottukkaali திரைப்படத்தில் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லையா, அதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு நான் இதை கூறுகிறேன்.